இறைவா, உம்மை எதிர்நோக்கி இருப்போரின் நம்பிக்கையை வளைத்து உம்மை வேண்டுவோரின் மன்றாட்டுகளை கனிவுடன் கேட்டருளும். அதனால் வெற்றி வீரரான கிறிஸ்துவின் திருமுன் இன்று குருத்தோலைகளை ஏந்தி வருகின்ற நாங்கள் அவர் வழியாக நற்செயல்களின் பயன்களை உமக்கு அளிப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 28 முதல் 40 முடிய. அக்காலத்துக்கு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள், அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறு இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்து கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்கள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதரமே, தவக்காலத்தின் உச்சமான புனித வாரத்தினிலே நாம் அடி எடுத்து வைத்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் நகரான எருசலேமுக்குள் நுழைவதை இன்று நாம் பவனியாக கொண்டாடி அதிலே பங்கெடுக்கிறோம். ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்விலே நாம் பங்கெடுக்கிறோம். இப்போது உங்களுடைய கரங்களிலே மந்திரிக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட குருத்தோலைகள் வழங்கப்படுகின்றன. ஆண்டவரை நினைந்து கொள்வோம். ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை நினைந்து கொள்வோம். இந்த குருத்தோலைகள் வெற்றியின் அடையாளமாக, மகிழ்ச்சியின் அடையாளமாக உங்களுடைய கரங்களிலே தவழட்டும். நீங்கள் ஒலிக்கின்ற ஓசன்னா கீதம் உங்களுடைய உதட்டிலிருந்து அல்ல, உள்ளத்திலிருந்து எழும்பட்டும். அதுவே இந்த பாஸ்கா மறை நிகழ்வை கொண்டாடுகின்ற இந்த புனித பவனிக்கு அர்த்தமுள்ளதாக அமைய ஏதுவாகவும் உதவியாகவும் இருக்கும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் அமைதியுடன் புறப்படுவோம். கிறிஸ்துவின் பெயராலே ஆமென். இப்போது உங்களுடைய கரங்களிலே குருத்தோலைகள் வழங்கப்படுகின்றன. முதலாவதாக தூப கலசத்தை ஏந்திய பீடச்சிறுவரும், அதைத் தொடர்ந்து எரியும் மெழுகுத்திரிகளை ஏந்திய பீடச்சிறுவர்கள், அதன் நடுவிலே குருத்தோலையால் அலங்கரிக்கப்பட்ட திருச்சிலுவையை தாங்கி நிற்கின்ற பீடச்சிறுவரும் செல்வார்கள். அதற்கு பின் அருள் பணியாளர் செல்வார். அதனைத் தொடர்ந்து சிறார், இளையோர், பெரியோர் என இந்த வரிசையிலே நாம் பவனியாக பக்தியுடன் செல்கிறோம்.
தொடங்கும். சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனர்.
வழியில் ஆடைகள் விரித்தவரா, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே.
நிரம்ப பெற்றவர்.
ரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே.
சரி, லைன்ல நின்னுங்களேன். லைன்ல நின்னுங்க.
வந்துட்டானா? அந்த
சிஸ்டர், சிஸ்டர்.
கரங்களில் வளர்ந்தவரே,
Live, live.
தாவீதின்
தாவீதின் புதல்வா, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. யோர்தானில் தீர்ப்பை
Live, live.
அழைக்கப்பட்டீர், கலங்கினவர்கள் மேல் இரக்கப்பட்டீர்.
வாரி படைத்தவரே.
ஒளித்தளித்தாரே,
எருசலேம்
தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. மக்களை தேடி வந்தவரே, ஓசானா, ஓசானா, ஓசானா. ஆண்டில் வருபவரே, உலகரசே உழைப்புவீரே. ஓசன்னா, தாவீதின் புதல்வா.
ஆண்டவரே, உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் குலங்களை ஆள இயேசு இரட்சகரே எழுந்தருளும். தாமரி வயிற்றில் பிறந்தவர், கரங்களில் வளர்ந்தவரே, ஆனந்த தொழுத்தில் உதித்தவரே, வல்லவரே, எழுந்தருளும்.
கனிந்தரசனை ஆட்சி செய்ய வருமே.
ஓசன்னா.
ஓசன்னா
சகோதரரால் புகழப்பட்டீர்.
ஆகாயங்களை மீறி திறந்து விட்டீர். ஆதி பிதாவிடம் பதவி பெற்றீர். ஓசானா, தாவீதின் புதல்வா.
ஓசானா.
ஓசானா, ஓசானா.
எழுதுங்க.
விட பல சுகம் பெற்றார்.
மரித்தவர்கள் பலர் உயிர் பெற்றார். மனமுடைந்த விதவை குணமடைந்தார். மகளின் சகோதரர் மனுக்குலம் ரட்சிக்க வந்தவரே. நாட்டினில் மகிழ்ந்த
இயேசு
ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. பாவிகளை தேடி வந்தவர், பாவங்கள் பொறுக்க வல்லவரே, பாவங்கள் பட்டு உழைக்கப்பட்டு பராபரமே உச்செல்வீரே.
அப்படியே.
உலகத்தை ஆண்டு வருபவர் உலகமே
அப்படியே.
நாவிடும் பதவி பற்றி.
அதெல்லாம் முடிச்சு.
நாங்கள்
அதெல்லாம் முடிச்சு.
பெயரடை.
படைத்தவரே. பலர் சுகம் பெற்றார் அதிகமே நலம் கடவுளே எம்மோடு வாருமே. மனுக்குலம் ரட்சிக்க வந்தவரே. பராபரமே செய்வீரே.
உலகரசே உள்ளே புகுவீரே.
தாவீதின் புதல்வா, ஓசன்னா, ஓசன்னா.